டோக்கன் நம்பர் நூத்தி பத்து. சொல்லு ஜி, நீங்க வரத்துக்கு முன்னாடி நிறைய வாக்குறுதி கொடுத்திருந்தீங்க. இந்த கருப்பு பணத்தெல்லாம் மீட்டு எங்க அக்கௌண்ட்ல போடுறேன்னு சொன்னீங்க. இந்த இளைஞர்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு வழங்குற திட்டம் இவ்வளவு ஏன் ஜி? எங்க ஊர்ல வெள்ளம் வந்திருந்தப்ப கூட அந்த நிவாரணம்.
நிறுத்து நிறுத்து நிறுத்து.
நீ தானே டோக்கன் நம்பர் நூத்தி பத்து, கவுண்டர் நம்பர் நாலுக்கு போ.
டோக்கன் நம்பர் நூற்றி பத்தா?
இவர்கள் சுடும் வடையை இனியும் நம்ப வேண்டாம்.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
ஐபிஎஸ் ஆனே ஐபிஎஸ் ஆனேன்னு சொல்றியா நாமள? நீ ஐபிஎஸ் வந்து நேர்மையா தான் ஆனே அண்ணாமலை? அதுல எந்த திருட்டுத்தனமும் நடக்கலையா? நீ ஐபிஎஸ் வாங்கினதுக்கு பாலகுருசாமி காரணம் இல்லையா அண்ணாமலை? அதுக்கு கைமாறா ஜார்க்கண்ட் ஆளுநருக்கு அட்வைசரா நீ உதவலையா? இதுக்கெல்லாம் நீ பதில் சொல்லணும் அண்ணாமலை. ஏன் சொல்றேன்னா, ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி பத்து வரைக்கும் யூபிஎஸ்சியில மெம்பரா இருந்தாரு சங்கி பாலகுருசாமி. அப்போ தமிழ்நாட்டுல இருந்து ஒரு இளைஞன் வந்து இன்டர்வியூக்கு போறாப்புல, யூபிஎஸ்சி இன்டர்வியூக்கு. அங்க அந்த இளைஞன்ட்ட அவர் என்ன நம்ம கேள்வி கேட்கிறாரு, இந்த மாதிரி உங்க முன்னாடி வந்து தட்டுல இட்லியும் சாம்பாரும் இருக்கு, நீங்க கையை பயன்படுத்தக்கூடாது, ஸ்பூனையும் பயன்படுத்தக்கூடாது, எப்படி சாப்பிடுவீங்க அப்படின்னு வந்து அந்த பையன்கிட்ட கேள்வி கேட்டிருக்கிறாப்புல. கேட்டுட்டு அருவருப்பா சிரிச்சிருக்கிறாரு அந்த பையனை பார்த்து. இப்படி அந்த நடந்து முடிஞ்ச அந்த இன்டர்வியூ முடிஞ்சிருக்கு. முடிஞ்சதுல உனக்கு தெரியும், அன்னைக்கு யூபிஎஸ்சி இன்டர்வியூல முந்நூறு மார்க், ரொம்ப நல்ல மார்க் அப்படின்னா two hundred plus best mark. One eighty அப்படின்னாவே நல்ல மார்க்குன்னு வச்சுக்க. ஆவரேஜ் அப்படின்னா ஒன் பிப்டில இருந்து ஒன் சிக்ஸ்டி அந்த மாதிரி. மோசமான மார்க்னா நூத்தி பத்து நூத்தி இருபது அப்படிங்கிறது. ஆனா அந்த இளைஞனுக்கு, தமிழ் இளைஞனுக்கு பாலகுருசாமி போட்ட மார்க் எவ்வளவு தெரியுமா? வெறும் எழுபத்தஞ்சு, செவன்டி ஃபைவ் மார்க்ஸ். இது ஒரு பக்கம். அதுக்கு அடுத்த வருஷம் நீ இன்டர்வியூ போற, நீ இன்டர்வியூ போனா உனக்கு வந்து எவ்வளவு மார்க் போடுறாங்கன்னா இருநூத்தி நாற்பது முன்னூறுக்கு, இது டூ ஃபார்ட்டி இருக்கிறதுலே டாப் மோஸ்ட் மார்க். ஆனா நீ இப்ப பேசுற உன்னோட அறிவெல்லாம் பார்த்தா இன்டர்வியூல நீ உனக்கு அவ்வளவு பெரிய மார்க் வந்து போட்டது நியாயமாங்கிற ஒரு கேள்வி. ஏன் கேட்கிறேன் அப்படின்னா, மெயின்ஸ்ல நீ வாங்கின ஸ்கோரு தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு மார்க் தான் நீ வாங்கின. அது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியான மார்க்கு. அந்த வருஷம் டாப்பரோட மார்க் இருக்குல்ல, அது மெயின்ஸ் மார்க் எவ்வளோன்னா ஆயிரத்தி நூத்தி முப்பத்தாறு மார்க். கிட்டத்தட்ட மெயின்ஸ்ல அந்த டாப்பருக்கும் உனக்குமான வித்தியாசம் இருநூத்தி ஒன்பது மார்க் கம்மியா வாங்கியிருக்க. இப்ப மெயின்ஸ்ல இவ்வளவு மார்க் கம்மியா வாங்கிட்டு இன்டர்வியூல போட்ட இருநூத்தி நாற்பது ஆளை தான் நீ வந்து ஐபிஎஸ் வாங்கின நாம. ஓகேவா? இதுதான் நடந்திருக்கு. அப்போ எப்படி வந்து மெயின்ஸ்ல இவ்வளவு கம்மியான மார்க் வாங்கின ஆளுக்கு இன்டர்வியூல அவ்வளவு மார்க்கு?
இப்ப அப்படியே கேமராவை இந்த பக்கம் திருப்புங்க. அந்த பாலகுருசாமிய இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஜார்க்கண்ட் ஆளுநருக்கு அட்வைசரா வந்து நீ ஹெல்ப் பண்ணியிருக்கிற. எப்படி? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிப்ரவரி மாசம் அண்ணன் சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் ஜார்க்கண்ட் மாநிலத்தோட ஆளுநரா நியமிக்கப்படுறாரு. மார்ச் மாசமே நீ அண்ணன் சி பி ராதாகிருஷ்ணன் பேசி பாலகுருசாமிக்கு ஆளுநரோட அட்வைசர் பதவி வாங்கி கொடுத்துருக்க. எதுக்கு? அங்க உனக்கு இருநூத்தி நாற்பது மார்க்குக்கும் இங்க நீ பண்ண ஹெல்ப்புக்கும் என்ன சம்பந்தம்? நீ தான் நம்மளை வந்து பதில் சொல்லணும். இதுல நீ வந்து நான் மன்மோகன் சிங் பீரியட்ல ஐபிஎஸ் வாங்கினேன் அப்படின்னு சொல்லி தப்பிக்க முடியாது. ஏன் சொல்றேன் அப்படின்னா, மன்மோகன் சிங் பீரியடா இருந்தாலும் சென்ட்ரல் இன்ஸ்டிடியூஷன்ஸ் பூராமே ஆர்எஸ்எஸ் சங்கிங்களோட கையில தான் இருக்கு. நீ வந்து சங்கல்ப்ல ஆர்எஸ்எஸ் இன்ஸ்டிடியூட்ல கோச்சிங் எடுத்துட்டு யூபிஎஸ்சி போனதுனாலதான் உனக்கு வந்து இருநூத்தி நாற்பது மார்க். நீ அது இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னு கேட்டா கோத்ரால கலவரத்துல மோடியோடைய பங்கை விசாரிக்கிறதுக்கு நியமிச்சாங்கல்ல ராகவன், அதுவும் மன்மோகன் சிங் பீரியட் தான். ஆனா அவரும் சங்கி தான். டூ ஜின்னு இல்லாத ஒரு விஷயத்த ஊழலாக்குனாரே வினோத் ராய், அதுவும் மன்மோகன் சிங் பீரியட் தான். அப்படி வந்து பார்த்தேன்னா இப்படி மன்மோகன் சிங் பீரியடா இருந்தாலும் ஆர்எஸ்எஸ் ஓட தாக்கம் வந்து அந்த இன்ஸ்டிடியூஷன்ஸ்ல அதிகம். பதில் சொல்ல அண்ணாமலை எஸ்கேப் ஆகாத. நன்றி.
தான் சாதி கொழுப்பை புடிச்சு தொங்கிட்டு இல்லாம, பூணூலை புடிச்சு தொங்கிட்டு இருக்காம, சாதி வெறியை புடிச்சு தொங்கிட்டு இருக்காம, பொதுமக்களுக்கானவனா யார் வளர்ந்து வருகிறார்களோ அவர்கள் சாதியற்றவர்கள். இன்னும் சொல்ல போனா அவர்கள் மண் மக்களுக்கானவர்கள். நம்ம என்ன தப்ப திரும்ப திரும்ப பண்றோம்னா, யாராவது நம்ம பக்கம் வருவாங்க, சாதியை மறுப்பாங்க, கத்துக்கிட்டு ஒண்ணுனா கத்துக்கிட்டு நம்ம பக்கத்துல வருவாங்க, நம்ம மிதிச்சு தூர தள்ளிடுவோம். நீ பாப்பா வராத, நீ இப்படி பேசிட்ட இங்க வராத, இப்படி நீ எல்லாத்தையும் தள்ளிட்டு இருந்தேன்னா இங்க இருக்கிற காவி கும்பல் அவனை புடிச்சிட்டு போய் உட்கார வச்சுட்டே இருப்பாங்க.